கஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் ஏரியா மழையா? எங்கள் ஏரியாவில் ஒரு அஞ்சரை மணிக்கு அப்படியே ஒரு மாதிரி டார்க் ஆகிடுச்சு, இருட்டாயிடுச்சு. பட் நோ மழை இது வரைக்கும் வரல. அதான் ஓகேவா? இன்றைக்கி டின்னர் நான் தாங்க. இந்த ஐயங்கார் வீட்டு ஸ்டைலில் ரவா உப்புமா. இதில் வந்து மிளகு சீரகம் போட்டு பொங்கல் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இதுக்கு மதியானம் வச்ச கத்திரிக்காய் சாம்பார் இருக்குல்ல, அதான் சைடிஷு. ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட வேண்டியதான். ஏன்னா யாரும் இல்லை, அதான் ஃப்ரீயாக இருக்கும். நான் மேடம் சாப்பிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நான் இந்த வந்தாச்சு, அவ்வளோதான். ஏன்னா நான் இனிமேல் கொஞ்சம் நைட்டில் nine thirty to ten thirty Bigg Boss பார்த்தே ஆகணும். அது எனக்கு ஒரு டைம் பாஸ் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அதை பார்த்து அது ஒரு கமெண்ட்ஸ் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. நேற்று பார்த்தோம், செட் ஆகலை, யார் யாரையோ பிடிச்சி போட்ட மாதிரி இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம், ஓகேவா? அப்புறம் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிக்கலாமா? ஒரு பேங்க் வெளியே அதாவது வேலைக்கு ஆள் தேவைன்னு போர்டு போட்டிருக்கு. அதன்படி ஒரு ஒருத்தர் பார்த்துட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு என்ன வேலை இருக்குன்னு, இங்கே செக்யூரிட்டி வேலை தான் வேணும், பேங்க்குக்கு நல்ல செக்யூரிட்டி தேவைன்னு தான் போட்டிருக்குன்னு மேனேஜர் சொல்கிறாரு. இவன் போய்ட்டு நான் ரெடி அதுக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே மேனேஜர் பார்க்குறாரு, ஆள் நல்லா செக்யூரிட்டிக்கு செலக்ட் ஆன மாதிரி இருக்கான், நல்லா பாடி பில்டர் மாதிரி இருக்கான், நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கான். ஓகே சரி, உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்பேன், நீ சொல்லு, இந்த இதில் எழுது, இதில் கொஸ்டின்லாம் இருக்குது, நீ எழுதுனா. சார் எனக்கு படிக்க தெரியாது சார், நீங்களே என்ன கேள்வின்னு சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கங்கண்ணா. சரி, இவன்கிட்ட என்னத்தை கேட்குறதுன்ட்டு ஒரு வாரில் கேட்குறாரு. உன் பேர் என்னப்பா, எங்கே இருக்க, எந்த ஊர் அப்படின்னு இவனுடைய விலாசத்தை மட்டும் கேட்குறாரு. கூட பிறந்தவங்க எத்தனை பேர், நீங்கள் கல்யாணம் ஆகல, எந்த ஊரில் இருக்கீங்க, இதுக்கு முன்னே என்ன வேலை செஞ்சீங்க, எல்லாம் கரெக்டாக சொல்லினே வரோம். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு. சரி, நீ வந்து செக்யூரிட்டி வேலைக்கு நீ பெரும்பாலும் நான் செலக்ட் ஆகிட்டேன், இந்த கேள்வி பதில் சொல்லு, நீ இதுக்கு முன்னே ஜெயிலுக்கு போயிருக்கியா? ஆமாம். இல்லை சார், போனதில்லை. வெரி குட், அப்படி தான் ஆள் வேணும். சரி, ஏன் போனதில்லை? போலீஸ் தேடி நிற்காங்க, நான் கிடச்சதான் அவங்க கண்ணுக்கு, அதனால் என்னை பிடிக்க முடியல, அதனால தான் நான் போனதில்லைன்றான். உடனே மேனேஜர் உஷாராயிட்டார், இவனுக்கு எப்படி வேலை கொடுப்பாங்க, அதுவும் செக்யூரிட்டி வேலைக்கு, அதுவும் எங்கே இருக்கார், பேங்க்குக்கு. அதான் இன்னொரு கதை ஒன்று சொல்லிக்கலாமா? ஒருத்தன் சாமிகிட்ட ரொம்ப வேண்டுறான், ரொம்ப வேலை கிடைக்காம இருக்கேன், என் கனவு என்னென்னா பெட்டி நிறைய பணம், ஏசியில் நான் தூங்குற மாதிரி ஒரு வேலை வேணும். உடனே கடவுள் பார்க்குறாரு, சரி நீ ரொம்ப கெஞ்சுற, உனக்கு நான் வேலை தரேன் அப்படின்னு கொடுத்துட்றாரு. பெட்டி நிறைய பணம், ஏடிஎம், ஏசி அந்த ரூமு, வெளியே தூங்குறதுக்கு ஒரு சேரு, உள்ளே ஏசியில் தூங்குற மாதிரி. இதுதான் அவன் கேட்ட மாதிரியே வேலை கிடச்சிது. இது கொஞ்சம் ஜாலியாக எடுத்துக்கலாம், ஓகேவா? மீண்டும் சந்திப்போம் பிக் பாஸில்.